Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
இங்கே அங்கன்வாடி மையம் ரெண்டு சென்டரு இங்கே கட்டி கொடுக்கும். பதிமூணு லட்சம் ரூபாய் செலவில் ரெண்டு சென்டர். இதே வாரில் ஏழு சென்டர்கள் ஏழு இடங்களில் இந்த அங்கன்வாடி மையம் இருக்குது. ரெண்டு இடங்கள்ல தான் இதா,
மூணு இடங்கள்ல க- தமிழ் இது கவர்மெண்ட் கட்டடம்.
மூணு தான் அரசு இடங்கள், மீதி பூரா வாடகை கட்டிடத்தில் இருக்குது. இப்போ நம்ம ரெண்டு கட்டி கொடுக்கறதுனால வாடகை அது வந்து வாடகை அரசுக்கு மிச்சமாகிறது. மாணவ செல்வங்களுக்கு அருகாமையிலே படிப்பதற்கு வசதியும், குழந்தைகள் பிஞ்சு குழந்தைகளுக்கு அருகாமையிலே படிப்பதற்கு வசதியும் வாய்ப்பையும் உருவாக்கி கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம வந்த அந்த இது வந்து தனியார் இடத்துல ஆக்கிரமிப்புல முப்பது ஆண்டுகளாக இருந்தது இந்த தெரு. இப்போ அந்த தெருவை மாநகராட்சி உறுப்பினராக இருக்கின்றவரும் எங்கள் பகுதி செயலாளருமான அருமை தம்பி எஸ்எம்டி ரவி அவர்களுடைய சீரிய முயற்சியில் இது வந்து பாதை உருவாக்கி கொடுத்து இந்த பகுதி மக்களுக்கு வசதி வாய்ப்பை உருவாக்கி கொடுத்திருக்கிறார். இதனால் இந்த பகுதி மக்கள் மிகவும் பெருத்த அளவுக்கு பயனடைந்து வருகிறார்கள். இல்லைன்னா சுற்றி செல்லணும், ஒரு அரை கிலோமீட்டர் சுற்றி செல்லணும். வீடு அருகாமையில் இருந்தாலும் சுற்றி தான் வர வேண்டிய சூழ்நிலை இருந்தது. அதை மாற்றி கொடுத்ததுக்காக நம்முடைய மாமன்ற உறுப்பினருக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பை இந்த பகுதி மக்கள் கொடுத்திருக்கிறார் என்பதை தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டுமல்ல, இந்த எண்பத்தி மூணாவது வார்டில் மட்டும் பல இரண்டு மூணு கோடிக்கு வந்து பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. குறிப்பாக எண்பத்தி மூணாவது வார்டில் ஃபேவர் பிளாக் சாலைகள் எத்த இதில் மொத்தமாக சொல்லிகிட்டே போனோம்னா நிறைய தெருக்களில் போட்டு கொடுத்துருக்கோம். என்னுடைய தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து இங்கே ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம் இருக்குது. புதுசாக அந்த ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு புதிதாக கட்டடம் கட்டி தரைத்தளம் முதல் தளம் ரெண்டும் கட்டி கொடுத்து இந்த பகுதி மக்களுக்கு, அதுவும் ஜெயந்திபுரம் மக்களுக்கே ஒரு பயனுள்ளதாக அந்த நாலு வார்டுக்கும் நாலு மாநகராட்சி வார்டுகளுக்கும் பயனுள்ளதாக இருக்கிறது. நிறைய பயனாளிகள் வந்து பயனடைந்து செல்கிறார் என்பதையும் பெருமையோடு தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி இந்த பகுதியில் வாழுகிற தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு குடியிருப்பு இவங்களுக்கு நீண்ட நாள் வந்து பத்திரம் கிடைக்காம இருந்தது. அந்த பத்திரம் கிடைப்பதற்கு தொடர்ந்து முயற்சி எடுத்து எங்கள் ஆட்சி காலத்திலே கொண்டாந்துருப்போம். ஆனால் பிப்ரவரி மாதம் ரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று பிப்ரவரி மாதம் ரெண்டாம் தேதி தான் அந்த ஜியோ பாஸ் பண்ணப்பட்டது. மாநகர பகுதி, பேரூராட்சி பகுதி, நகராட்சி பகுதியெல்லாம் இந்த மாதிரி நீண்ட நாள் குடியிருப்பவங்களுக்கு பத்திரங்கள் அதே குடிசை மாற்று வாரியத்தின் மூலமாக எண்ணூ தடையில்லா சான்று வழங்கி அவங்களுக்கும் பட்டா வழங்குவது என்ற பணிகளெல்லாம் இந்த எங்கள் ஆட்சியில் அந்த சட்டத்தை மாண்பு முதலமைச்சராக இருந்த எங்கள் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் கொண்டு வந்து சட்டமன்றத்தில் ஏகமானதாக நிறைவேற்றப்பட்டது. இன்னும் கடந்த நான்கு ஆண்டாண்டுகளாக இந்த ஆட்சியில் நான் பல முறை கஜினி படையெடுப்பு கஜினி முகமது படையெடுப்பதை போல அவர் நாற்பத்தெட்டு முறை தான் படையெடுத்தார். நான் பல முறை படையெடுத்து நம்முடைய யார் யார் வீட்டு வசதித்துறை அமைச்சராக வர்றாங்களோ அவங்களிடத்தெல்லாம் முறையிட்டு இவங்களுக்கு உரியவர்களுக்கு பட்டா கிடைக்கணும். ஏன்னா அருகாமையில் இது இன்னும் வந்து என்னன்னா நீர் புறம்போக்காக தான் இருக்குது. இங்கே நீர் வழி சாலையும் இல்லை, நீர் புறம்போக்கும் இல்லை. ஏன்னா அருகாமையில் இருக்கிற இந்த கம்மாய், வில்லாபுரம் கம்மாய் வந்து ஏற்கனவே வந்து நம்ம அரசாங்கத்தால் வீட்டு வசதி வாரியத்துக்கு கொடுக்கப்பட்டு வீட்டு வசதி வாரியத்தால் ஏல விடப்பட்டு எல்லாம் பல கட்டடங்கள் உருவாகிவிட்டது. இப்போ நம்ம அருகாமையில் கூட பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கட்டடங்கள்லாம் இருப்பதை நீங்கள் பார்க்கலாம். ஆனாலும் கூட அதில் இந்த வரைபடத்தில் அந்த சர்வே நம்பரில் இந்த மாதிரி இருப்பதனால கொடுக்க மறுத்தார்கள். அப்புறம் மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட முறையிட்டு அதே மாதிரி வீட்டு வசதி வாரிய பொறியாளர் தலைமை பொறியாளரிடத்தை எடுத்து சொல்லி அது முறையாக அங்கே அனுப்புவாங்க, அப்புறம் இங்கே வரும். தண்ணீர் தண்ணீர் படம் பார்த்தோமா, பார்த்துருப்பீங்க, பார்த்துருக்கீங்களா பழைய படம்? மனு கொடுப்பாங்க, மனு தவறு இருக்கு, அவர் பியூன்ட்ட போகும், பியூன் கலெக்டர் பியூ கலெக்டர் கொடுப்பார், கலெக்டர் தாசில்தார்ட்ட கொடுப்பார், தாசில்தார் வெரிஃபை பண்ண விஓட்ட கொடுப்பார், விஓ. இது மாதிரி பல முறை பார்த்தீங்கன்னா அது கடைசியில் என்னென்னா போர்டுக்கு வந்துச்சு, ஹவுசிங் போர்டு சேர்மன்ட்ட வந்துச்சு. சேர்மன்ட்ட சொன்னோம். அவர் என்ன பேர் பேர் என்ன பிச்சை பூச்சி முருகன், பூச்சி முருகன் ஒரு அவர் தான் தலைவர். இதுக்கு நம்ம அந்த நம்ம ஈஸ்வரன் தலைமையில் ஒரு பணியை இந்த பகுதியில் குடியிருப்போர் நல சங்கம் ஏற்பாடு பண்ணாங்க. வந்துக்கிட்டே தொடர்ந்து முயற்சி எடுப்பாங்க. சட்டமன்றம் எப்போ கூடுதோ கூடும்போதெல்லாம் வருவாங்க. அப்புறம் நான் லெட்டர் கொடுப்பேன், திரும்ப அவர் சொல்வார் இந்த இந்த அதுவும் முத்துசாமி அண்ணன் இப்போ ஹவுசிங் போர்டு மினிஸ்டராக வீட்டு வசதித்துறை அமைச்சராக வந்த பிறகு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கனிவு, ரொம்ப ரொம்ப பணிவு. கண்ணு முடிச்சு கொடுத்துருவோம் கண்ணு, தம்பி சொல்கிற தம்பி சொல்லும்போது அது மாற்றுறது இருக்கா, அது நீங்கள் கரெக்டாக தான் சொல்கிறீங்க, எல்லாம் போர்டுக்கு போகிறது வந்து உறுதியாக விசாரித்து நடவடிக்கை எடுத்துருவோம் எடுத்துருவோம்னு சொல்லி இது பண்ணார். அதே மாதிரி குடிசை மாற்று வாரிய அமைச்சர்கிட்டையும் தாமோதரன்ட்டையும் சொல்லி இங்கே கிட்டத்தட்ட ஆறாயிரம் ஏழாயிரம் பேருக்கு பட்டா கிடைக்காம இருக்குது. இங்கேண்டாலும் அறுபது ஆறு அறுபது வருஷம் காலமாக ஐம்பது அறுபது வருஷத்துக்கு மேலாக குடியிருப்போருக்கும் கிடைக்காம இருக்குது. அது கொடுங்கணும் உறுதியாக கொண்டாந்து முடிச்சிடறேன். நாங்கள் இது வரைக்கும் முடிக்கலை. இப்போ நம்ம அண்ணன் வந்திருக்காரு, புது அண்ணன் பொறுப்பேற்றிருக்கார், மாவட்ட செயலாளர், வணிக வரித்துறை அமைச்சர்.
அவர் எல்லாத்தையும் மாற்றத்தை தரப்போறேன்றாரு, இந்த தொகுதிக்கே மாற்றம் தரேன்றாரு. அவர்கிட்டையும் முறையிட்டு இருக்காங்க. அவரும் உறுதியாக செஞ்சு தருவேன்னு சொல்லி அவரும் முயற்சி பண்றதாக சொல்றாங்க. எந்த அளவுக்கு நடக்கு என்னன்னு தெரியல. இவங்களுக்கு உரிய முறையில் கிடைச்சா இந்த அரசாங்கம் இன்னும் நாலு அஞ்சு மாசம்தான் இருக்கு, அதுக்குள்ள கொடுத்தா நல்லது என்பதை தெரிவிச்சுக்கிறேன். வேற என்ன சொல்லுங்க.
இந்தியாவிலேயே அசுத்தமான நகரங்களோட பட்டியல்ல மதுரை தான்.
முதல் இடத்துல இருக்கு, முதல் முதல் இடத்துல இருக்கு. நாற்பது மாநகராட்சி இருக்குங்க. நாற்பது மாநகராட்சி இந்தியாவில் இருக்கு. அதாவது நகரமயம், அதாவது ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் எடுக்கப்பட்ட ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேயே எடுக்கப்பட்ட இந்த நகரங்கள்லாம் அதிவிரைவில் நவீன நகரமாக மாற்றணும்னு சொல்லி மத்திய அரசு பெருத்த நிதியை கொடுத்தது. மாநில அரசுடைய உதவியோடு அந்த நகரங்கள்லாம் நகரமயமாக்கணும்னு சொல்லி தூய்மையான நகராக, பசுமை நிறைந்த நகராக, குப்பை இல்லாத சுகாதாரமான நகராக மாற்ற வேண்டும் என்பதற்காக அதிகமான நிதிகளை கொடுத்து இந்த அரசாங்கம் செஞ்சது. எங்கள் ஆட்சி இருக்கும் தொட்டுக்கு நாங்கள் அதை செஞ்சோம், கடைபிடித்தோம். இப்போ மதுரையில் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் இந்த கட்டடங்கள் உங்களுக்கு தெரியும், சாலை வசதிகள். குறிப்பாக உங்களுக்கு எடுத்துக்கிட்டோம்னா மேல மாசி வடக்கு மாசு நான் இப்போ சொல்கிற மாதிரி நான்கு மாசி வீதியும் உலகத்தரம் வாய்ந்த சாலைகள். நம்ம இது எடுத்துக்கிட்டிங்கன்னா நீண்ட நாள் மக்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றுகின்ற வகையில் இது வந்து தடுப்பணம் கட்டணும், தடுப்பணம் கட்டி கொடுத்தோம். நாலு இடங்களை தடுப்பணம் கட்டணும், பாலங்கள் அமைத்தோம். அஞ்சு பத்து பாலங்கள் நாங்கள் கட்டியிருக்கோம், பறக்கும் பாலங்கள். அனைத்து வசதியும் செஞ்சு மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் அழகான கோயிலாக ஆயிரக்கணக்கான திருக்கோயிலில் தொடர்ந்து பசுமை விருது எங்கள் ஆட்சியில் இரண்டு முறை பசுமை விருது பெற்றோம். இரண்டு முறை இந்தியாவில் இருக்கிற திருக்கோயிலில் பசுமை விருது பெற்றது மீனாட்சி அம்மன் கோயில். காரணம் என்னன்னா அங்கே அந்த தொன்மை மாறாமல் அந்த மீனாட்சி அம்மன் கோயிலை சுற்றி அழகுபடுத்தி அது இந்த பவர் பிளாக் சாலைகள் அது கல் கல்லையே வந்து அந்த இது மாறாமல் இருக்கிறதுக்கு அது செஞ்சோம். நம்ம உங்களுக்கு தெரியும் திருமலை நாயக்கர் மகால் அதை புதுப்பி அது வந்து சுற்றி சுற்று வந்து ரெண்டு கிலோ ரெண்டு கோடி ரூபாயில உலகத்தரம் வாய்ந்த பூங்கா அமைத்தோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மீனாட்சி அம்மன் கோயில் புது மண்டபம், அங்கே பூரா கடைகளாக இருக்கும், தையல் கடை, பூரா பாத்திர கடை எல்லாமே இருந்துச்சு. நிறைய பேருக்கு அம்மா என்னங்கம்மா இருந்துச்சு இல்லம்மா, ஆ நிறைய பேர் இது சித்திரத்திலாக்கு வர்றவங்களாம் அந்த இது எடுப்பாங்க, டவுசர் இதெல்லாம் தண்ணி பீச்சு எடுக்கிறதுக்கு அங்கே தான் போய் ட்ரெஸ்ஸு தப்பாங்க.
என்ன தண்ணி பிச்சை ட்ரெஸ்ஸு ட்ரெஸ்.
ஒரு திடீர்னு ஒரு விசேஷம்னா அங்கே போய் தைச்சிட்டு வந்துடுவாங்க. அந்த மாதிரி நிறையா. என்னங்கம்மா உண்மைதானே நான் சொல்றது? sellur raju சும்மா சொல்றான்னு சொல்லுவாங்க, உண்மைதான். பார்த்துக்குங்க. அவங்களுக்கெல்லாம் அங்கே இருந்த கடைக்காரவங்கெல்லாம் மாற்றி பக்கத்தில் கருப்பட்டி சத்திரம்னு நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாயில புதிய கட்டடம் கட்டி இங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த அந்த வணிகர்கள் பாதிப்பு ஏற்படக்கூடாது, உடனடியாக மாற்றி அவங்களுக்காக அந்த இடங்களை கொடுத்து அது குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்து எந்த அரசியலும் குறுக்கீடும் இல்லாமல் செஞ்சோம். உங்களுக்கு தெரியும் இன்னைக்கு அது எவ்வளவு தூரம் எவ்வளவு சிறப்பாக. ஆனால் அதுக்கடுத்து வந்த அரசாங்கம் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த இதை வந்து வசந்தராயர் மண்டபம் அதை அமைக்க எங்கள் காலத்திலே கல்லெல்லாம் எடுக்கப்பட்டது. கல்லெல்லாம் இது பண்ணி பூமி பூஜை போட்டு கல்லை எடுத்துட்டு வந்தோம். எடுத்துட்டு வரக்கு எல்லா பணியும் செஞ்சோம். நாலே முக்கால் வருஷம் ஆச்சு, இது வரைக்கும் அந்த வசந்தராயர் மண்டபம் கட்டலை. அப்புறம் இப்போ குடமுழுக்குன்னு அமைச்சர் சொல்லியிருக்கிறாரு. அதில் இப்போ அங்கே இருக்கிற குருக்கள் மற்ற இவங்கெல்லாம் என்ன இந்துக்கள் என்ன அதனுடைய இவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த வசந்தராயர் மண்டபம் சீரமைக்காம குடமுழுக்கு நடத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்ப்பு வலுத்திருக்கிறது. ஆனால் என்ன பணி என்ன செய்கிறாங்கன்னு தெரியல. கட்டடங்களாம் இதெல்லாம் பண்ணியிருக்காங்க, பூச்சி வேலையெல்லாம் நடக்குது. இதுதான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த இது வந்து முதல் இடத்துல அசுத்தமான நகரத்தில் நாற்பது நகரத்தில் மதுரை. எங்கள் காலத்தில் பசுமை விருது பெற்றோம் நாங்கள், எங்கள் ஆட்சி காலத்தில். அதை பார்க்கணும், பசுமை விருது பெற்றோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா முதல் இடத்துல தூ அசுத்தமான நகரில் நாற்பது மாநகராட்சியிலும் அசுத்தமான நகராக தூய்மை இருந்ததா, பொல்யூஷன் நிறைந்ததா, குப்பைகள் நிறைந்ததாக, சுகாதார கேடு நிறைந்ததாக மதுரை மாநகராட்சியை இன்னைக்கு கணக்கில் எடுத்திருக்காங்க. இது அரசியல் காழ்ப்புணர்ச்சிலாம் இல்லை, இதுக்குன்னு ஒரு குழு அமைத்து அதை எடுக்கிறாங்க. இதுல சென்னை மாநகராட்சி எடுத்தா ரொம்ப அது நாலாவது இடத்துல இருக்கு. அசுத்தமான நகரங்கள்ல எவ்வளவு மோசமாக இந்த ஆட்சியுடைய நிர்வாகம் எவ்வளவு சீர்கேடாக இருக்கிறது என்பதற்கு எடுத்துக்காட்டு. அது மட்டுமல்ல, குதிரையும் குப்பரை தள்ளி விட்டுட்டு குழி பறித்த கதையா இப்போ இருநூறு கோடி மக்களுடைய வரி பணம் இந்த மாநகராட்சி கொள்ளையடித்திருக்காங்க. அதை கொள்ளையடிக்கப்பட்ட அந்த ரூபாயை மீட்டெடுக்கணும். யார் யார் இது பண்ணாங்க? சாதாரண கட்டடம் குடியிருப்பவர் வீட்டுக்கு கொடுக்கிற கட்டடத்தை வணிக கட்டடங்கள், திருமண மண்டபத்துக்கு, அடுக்குமாடி கட்டடத்துக்கெல்லாம் அந்த கட்டடத்தை நிர்ணயம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு கண்டுபிடிச்சு இது தொடர்ந்து மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்கள் சோலைராஜா, இங்கே இருக்க தம்பி எஸ்எம்டி ரவி, மாமன்ற உறுப்பினர், எங்கள் மாமன்ற உறுப்பினர் பதினஞ்சு பேரும், வேற யாருமே, எத்தனை எதிர்கட்சி இருக்கு பாருங்க, திமுக கூட்டணி கட்சியா இருக்க காங்கிரஸ் சரி, கம்யூனிஸ்டும் சரி, யாருமே அழுத்தம் கொடுக்கல. ஒரு வருஷம் ஒன்றரை வருஷமா போராடி கடைசியில் பத்திரிகையெல்லாம் ஊடகங்கள்லாம் வந்து நாங்கள் போய் அதை அதிமுக மாநகர் மாவட்ட கழகமாக எடுத்து ஆணையாளர்லாம் பெட்டிஷன் கொடுத்தோம். இதுக்கு முன்னால் இருந்த ஆணையாளர் அவர் பேர் என்ன பேர் தினேஷ்குமார், அவரோட பெட்டிஷன் கொடுத்த அழு அவரும் ஒரு குழு போட்டு ஆராய்ந்ததன் அடிப்படையில் மாநகராட்சி ஆணையாளரிடம், இப்போ காவல்துறை ஆணையாளரிடம் போய் அவர் மாநகராட்சி ஆணையாளர் பெட்டிஷன் கொடுத்ததன் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு நீண்ட நாள் நிலுவையில் இருந்தது. நாங்கள் சொன்ன பிறகு தான் அழுத்தம் கிடைத்தது. அப்புறம் நாங்கள் போராட்டம் ஆர்ப்பாட்டம் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா நாலு பேர் ஐந்து பேர் மண்டல தலைவரை ரிசைன் பண்ணாங்க. அதில் ஈடுபட்டிருக்க பத்தொன்பது பேர் கைது செய்யப்பட்டாங்க. உண்மையான அவங்க விடுவிக்கப்பட்டாங்க. அதில் மேயருடைய கணவரே கைது செய்யப்பட்டு அவர் சிறைச்சாலைக்கு அனுப்பப்பட்டார். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா மாநகராட்சி மேயராக அந்த மேயர் தொடர்ந்தார். அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா என்ன மாநகராட்சி மேயராக அவர் தொடர்ந்தாலும் கூட நாங்கள் தொடர்ந்து எங்கள் அதிமுக சார்பாக ஒரு ஊழல் மேயர் தலைமையில் மாநகராட்சி நடப்பு சரியாக இருக்காது, மக்களுடைய வரிப்பணம் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு, அதுக்கு நீதி வேணும், நீதி கேட்ட மா மதுரையில் நீதி வேணும், மதுரை மக்களுடைய வரிப்பணம் திரும்ப மக்களுக்கே கிடைத்தாகணும், மாநகராட்சி கிடைத்தாகணும், முறையாக ஆய்வு செய்யணும்னு உச்ச உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்த அடிப்படையில் உயர்நீதிம உயர்நீதிமன்ற நீதி அரசர்கள் நீதி அரசர் அந்த வழக்கு விசாரித்து இப்போ தென்மண்டல ஐஜி தலைமையில் ஒரு குழு போட்டு அந்த குழு விசாரிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஐந்து மண்டல தலைவர் ரிசைன் பண்ணிட்டாங்க. இப்போ கணக்கு க என்னன்னா ரிசைன் பண்ணிட்டாங்க. ரெண்டு நிலைக்குழு தலைவரும் இல்லை, ஒருவர் உள்ளே போய் இப்போ தான் வெளியே வந்திருக்கார். இப்போ என்னன்னா மேயரும் இல்லை. இப்போ ஒரு குழு அமைத்து இது என்ன சொல்லிட்டாங்க, நீதிமன்ற நீதி அரசர் இது எல்லாம் முறையாக திரும்ப மறு ஆய்வு செய்யணும், வரி விதிப்பெல்லாம் மறு ஆய்வு செய்து யார் யாருக்கு கூட போட்டிருக்காங்க, வீட்டு வரி வந்து வணிக கட்டடங்களுக்கு யார் யார் ஹவுசிங் ரெண்ட்டை ஹவுசிங் ஹவுஸை வந்து அதுக்கான போடுற வரியை வந்து போட்டிருக்காங்க, குடியிருப்போருக்கான வரியை யார் யார் போட்டிருக்காங்கன்னா கண்டறியன்னு சொல்லும்போது மண்டல தலைவர் பிரதிநிதி இல்லாதனால அதிகாரி தலைமை இயங்குறதுனால அந்த பணியும் முடியவே இல்லை. மாநகராட்சி எந்த அளவுக்கு மோசமாக நடக்குதுன்னு பாருங்க. ஆக இருநூறு கோடியும் சுவாகா தான், சுவாகா பண்ணிட்டாங்க. அதை மீட்டெடுக்கிறதுக்கு எந்த பணியும் செய்யலை. இப்ப அதிகாரிகளுடைய கையில் இருப்பதுனா அதிகாரிகள் மூலமாக அதை கண்டறிய முடியாத சூழ்நிலை இருக்கு. இப்படிப்பட்ட மாநகராட்சியாக மதுரை இருக்கு. அதனால தான் சுகாதார கேடு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தூய்மை பணியாளர்கள் போராட்டம் பண்றாங்க, ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. நிரந்த பணியாளராக அரசு பணியாளர் ஆக்குவோம்னு சொல்லிட்டு இப்ப அவங்கள இன்னைக்கு ஒப்பந்த பணியாளரை கூட பணியாற்றுறதுக்கு இந்த அரசாங்கம் அனுமதி வழங்கலை. இதில் அது என்னப்பா ஒரு கம்பெனி அந்த குப்பையெல்லாம் அவர்லேண்ட் என்ற கம்பெனி வந்து எடுத்திருக்காங்க. அவங்க தொள்ளாயிரம் பேருக்கான மாநகராட்சி கொடுக்க அந்த அவங்க சம்பளத்தை இவங்க கொடுக்க வேண்டியதை மாநகராட்சியிலேருந்து மாதம் ஒரு கோடி ரூபா பெருத்த வருவாயே, மாநகராட்சி வருவாயே அந்த அவர்லேண்டை எடுத்து அவங்களுக்காக இவங்க கொடுக்குறாங்க. அதை நாங்கள் சொன்னோம். அதுக்கான பணின்னு அது மீது கண்டறியலை, நடவடிக்கை எடுக்கலை. இந்த மாதிரி மோசமான சூழ்நிலை நிர்வாகம் இருப்பதனால தான் மதுரை மாநகராட்சி மோசமாக இருக்குது. இப்போ நூறு இந்த பார்த்தீங்கன்னா முல்லை பெரியார் கூட்டு குடிநீர் திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எங்கள் ஆட்சியில் கொண்டு வரப்பட்டு முடிக்க வேண்டியது. இன்னைக்கு ஆயிரத்தி அறநூறு கோடி அறநூறு கோடி ஆயிடுச்சு. அந்த காலங்கள் மாறுறதுனால அதனுடைய இதனால இப்போ என்ன பார்த்தீங்கன்னா அதுவும் பணியும் சிறப்பாக நடக்கலை. எங்கே பார்த்தாலும் குண்ட போட்ட போடப்பட்ட சாலைகள் சரியில்லை. பூரா முக்கியமான சாலைகள்லாம் பார்த்தீங்கன்னா தரமற்ற ஒப்பந்த பணியாளர்கள் செஞ்சதுனால அவங்க யாருமே த முதன்மையான பொறியா இவங்க வந்து ஒப்பந்தக்காரர்கள் வர்றதில்லை. ஏன்னா பெருத்த கமிஷன் ஊழல் கேட்குறாங்க. அவங்களுக்கு மட்டும் மண்ட மேலே ஒரு குழு கொடுக்கணும், அதுக்கடுத்து கொடுக்கணும், கீழே கவுன்சிலர் கொடுக்கணும், வார்டு செயலாளர் கொடுக்கணும். அது எந்தெந்த தெருவில் அந்த ரோடு போகுதோ அந்த தெருவில். இதனால எந்த முக்கியமான ஒப்பந்த புள்ளி வர்றதில்லை. இதனால சாலையெல்லாம் போடப்பட்ட சாலையெல்லாம் பப்பரப்பாண்டு ஆகி போச்சு, குண்டும் குழியுமா ஆகி போச்சு. மதுரையில் இப்போ மழை பெஞ்சது, ஒரு நான் ஒரு வாரம் மழைக்கே தாங்கலை, உங்களுக்கெல்லாம் தெரியும். எனவே இந்த நிலையில இருக்கு மாநகராட்சி.
சார், இப்ப சார் முதல்வர் வந்து பொதுச் செயலாளர் வந்து களத்தில் இறங்கி இந்த டெல்டாக்கெல்லாம் போய் அரசுக்கு எதிராக போ நடவடிக்கையில் இறங்கி கட்சியை வலுப்படுத்தும் போது அதிமுக இருந்து சிலர் வந்து எதிர்ப்பு குரல் கிளம்பி அதை பத்தியே பேசிக்கிட்டு இருக்காங்க. இது தேர்தல் வர நேரத்தில் இது எப்படி இருக்கும் சார்?
இது வந்து எதிர்கட்சிகளுடைய எதிர்கட்சியுடைய பணியை வந்து முடக்கிறதுக்காக ஆளுங்கட்சி செய்கிற ஒரு தந்திரம். ஏன்னா டெல்டா மாவட்டத்துக்கு எடுத்த உடனே யாரு நான் டெல்டா மாவட்டக்காரன் சொல்றது யாரு? முதலமைச்சர் தான் சொல்லுவார், நான் டெல்டா மாவட்டத்துக்காரன்னு சொல்லுவார். அப்படிப்பட்டவர் என்ன செஞ்சிருக்கணும்? அந்த மாவட்டத்தில் இருக்கிற பாதிக்கப்படுற விவசாயிகளுக்கு உடனடியாக நிவாரணம் செஞ்சிருக்கணும், முறையாக அந்த நெல் கொள்முதல் பண்ணியிருக்கணும். இவர் போய் அது இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு இவர் போய் பார்த்து எல்லாம் முறையிட்டு இவர் இவர் ஒரு விவசாயியா எங்க பொதுச் செயலாளர் இருப்பதனால எங்க பொதுச் செயலாளர் போனார், போய் பார்த்தாரு, அங்க இருக்க நிலையை எடுத்து சொன்னார். ஒரு மாண்பு எதிர்கட்சி தலைவர் செய்ய வேண்டியதை பணியை செஞ்சார். ரெண்டாவது, தானும் ஒரு விவசாயி, விவசாயிகள் கஷ்டப்படுறதை எடுத்து சொல்றார். அது அரசாங்கம் முறையாக கேட்டு அதுக்கான நிவாரண உண்மையா என்ன கண்டறிந்து அதை நிவர்த்தி பண்றதுக்கு பணியை செய்யணும். அதை விட்டு அமைச்சர்களையும் நம்ம சிற்றரசரையும் அனுப்பி அதிக்க முடியல. மதுரையில் ஒவ்வொரு வார்லையும் மாமன்ற உறுப்பினரவே சமாளிக்க முடியல. ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வந்தால் என்ன மாதிரி சமாளிக்க முடியும், எப்படி சமாளிக்க முடியும் மக்களுக்கு தெரியும். அவனுடைய நல்ல எதுக்காச்சும் போக முடியுமா? நாய் அவுத்து விட்டுருவாங்க. வீட்டுக்கு வீட்டுக்கு போனால் மனு கொடுக்கணும், கோரிக்கை வைக்கணும், நாய் அவுத்து விட்டுருவாங்க. அதான் அதெல்லாம் அவங்கள ஜமீன்தார் போக்கில் இருப்பாங்க. திமுகன்றது என்னன்னா எப்பவுமே மக்கள் பணி செய்ய மாட்டாங்க. தேர்தலுக்கு முன்பாக இனிக்க இனிக்க பேசுவாங்க, தேர்தல் முடிந்த பிறகு அதே மறந்துடுவாங்க, மக்களையும் மறந்துடுவாங்க எல்லாரும். நம் நாடு படத்துல மாதிரி தான். நம் நாடு படத்துல சொல்லுவார், துரை உனக்கு அரசியலே பணத்தை பாதை, அவர் அவர் என்ன ரெங்கராவ் தான் சொல்லுவார், அரசியலே பண்ண தெரியல.
ரங்கரா ரங்கரா
ஏழைகிட்ட என்ன சொல்லணும், மக்களை காப்பாற்ற, மக்கள் பணக்காரன்கிட்ட இருந்து உன்னை காப்பாற்றணும், மக்கள்கிட்ட ஓட்டை வாங்கணும். பணக்காரன்கிட்ட என்ன செய்யணும், ஏழைகிட்ட உன்னை காப்பாற்றணும், நோட்டை வாங்கணும். கடைசியில் பதவிக்கு வந்துட்டோமா ரெண்டு பேர்த்தையும் மறந்துடணும், நம்ம வாட்டுக்கு நம்ம பணியை செய்யணும் அப்படின்னு. அதை தான் திமுக கடைபிடிக்கும். நம் நாடு படத்தில் வர்ற மாதிரி தான் திமுக எப்பவுமே. இப்ப இல்லை, அவங்க அவங்க மாறவே மாறாத ஐயா மாறாது, மனமும் குணமும் மாறாதுன்னு மாட்டேங்க. திமுக ஆட்சிக்கு வந்த மறுமுறை ஆட்சிக்கு வந்திருக்கா? ஒரு முறையாச்சும் மறுமுறை ஆட்சிக்கு வந்திருக்கா? தனித்து நின்று ஆட்சிக்கு வந்திருக்காங்களா? நாங்க தனித்து நின்று எங்க சாதனை சொல்லி மக்களை சந்திச்சு ஓட்டு வாங்கியிருக்கோம். தனித்து நின்று ரெண்டாயிரத்தி பதினாறுல அண்ணா திமுக இது மாதிரி நின்று இருக்காங்களா? இப்ப ஏன் கூட்டணியை விட மாட்டேன்றாங்க? வலுவா பிடிச்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தெரியும் தனக்கு செல்வாக்கு இல்ல, திமுகவுக்கு செல்வாக்கு இல்ல. கூட்டணி பலத்தை சொல்லி நம்ம மக்களை மாயத்தை உருவாக்கி நம்ம ஜெயிக்கணும். நம்ம அடிச்சு வச்சிருக்க நோட்டை கொடுத்து மக்களை ஏமாற்றி நம்ம ஜெயிச்சு வரணும். வந்துட்டு அப்புறம் இவங்களை ஒரு கை பார்த்துக்கிறோம். மக்களை எப்படி மக்களை ஒரு கை பார்த்துக்கிறோம், அவங்க அவங்களுக்கு அவங்கள பார்த்துக்கிறோம்னு சொல்லி செய்யறாங்க.
சார், உங்க மன வருத்தத்தை பொதுச் செயலாளர்கிட்ட சொல்லிட்டீங்களா? ஏன்னா நீங்களே மன வருத்தம் இருக்குன்னு ஏன்னா
யார் சொன்ன அது இல்லைங்க, ஒரு எக்ஸாம். நீ என்னங்க, நீ தேவையில்லாத நீ ஏதோ ஒரு டாபிக்கா போட்டு பிரேக் நியூஸ்ன்னு போடுறாங்க. ஒருவா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஒரு மனுஷல ஒரு மனுஷனுக்கு ஒரு மன வருத்தம் இருக்குன்னா என்னைய சொல்லல, செல்லூர் ராஜுன்னு சொல்றாரு.
ஒரு மனசுல இருக்கும்.
அந்த மாதிரி ஒரு உதாரணம் என்ன சொல்றேன்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மன வருத்தம் இருக்குன்னா மன வருத்தத்தை பொது வெளியில சொல்லக்கூடாது. அதுக்காக பொதுச் செயலாளருக்கு எகென்ஸ்டா இருக்கவங்க போய் போய் அவங்களோட போய் இருந்து சும்மா வருவாங்களா? பொதுச் செயலாளர் அப்புறம் எப்படி நடவடிக்கை எடுக்காம இருப்பாரு? அதுக்காக சொன்னா நீங்க உடனே சொல்லு, அதை ஒரு பிரேக் நியூஸ் போட்டுறாங்க. அப்பா நீங்க ஒரு இதுக்கு சொல்றேன், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மனஸ்தாபம் இருக்கும், ஈகோ ப்ராப்ளம் இருக்கும். அதை வந்து பொது வெளியில காமிக்க கூடாது. அது வந்து பொதுச் செயலாளர் முறையாக முறையிட்டு அவங்ககிட்ட சொல்லணும்ன்றது சொல்றேன். என்னைய சொல்ல எனக்கு ஒன்றும் மன வருத்தம் இல்லை, என்னைய நல்லா தான் வச்சிருக்காரு. நாங்கள் இப்ப கூட மருதுபாண்டியர் சிலைக்கு அணைச்சி வந்தோம், நல்லா சிறப்பாக மகிழ்ச்சியாக கலந்துக்கிட்டு போனார்.
இந்த கரூர் சம்பவம் குறித்து அஜித் வந்து சொல்லியிருக்காரு, இது தனிப்பட்ட முறையில் அவர் மட்டுமே பொறுப்பாக மாட்டாரு, கூட்டம்லாம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி. அஜித்தோட கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நடிகர்கள் இவ்வளவு நாள் கழிச்சு அவர் சொல்றாரு, எதுக்காக சொன்னாரு என்னன்னு தெரியல. அவர் ஒரு வேளை என்ன திரும்ப ஷூட்டிங் போக போறாருன்னு நினைக்கிறேன். ஏன் கார் ரேஸ் அது இதில் இருந்தார், இப்போ ஷூட்டிங் போக போறாரு. இப்போ அஜித் ஒரு இப்போ சில பத்திரிகைகள் நீங்கள் தான் போட்டேன், அஜித் சினிமா உலகிலிருந்து விலகுகிறாரா அப்படின்னு இருக்கும். இப்போ ஒரு கருத்தை சொல்லி அவர் பேச்சை நீங்கள் எல்லாத்துலையும் போடுற மாதிரி ஆக்கிட்டார். அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
மேற்கு தொகுதி தற்போதைய நிலை.
தற்போது நிலை எப்பவும் போலதான் இருக்கு. மக்கள் நல்லா தான் இருக்காங்க. என்னம்மா நல்லா இருக்கீங்களா? என்னம்மா ஆ அவங்கள்ட்ட கேளுங்க. ஏன் மக்களினுடைய நிலையை எங்கிட்ட கேட்கக்கூடாது. மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, மக்கள் தான் எங்களுக்கு எஜமானர்கள். இப்ப கூட என்ன சொல்றாங்க, உங்க கூட்டணி பலம் இல்லை, எங்கள்கிட்ட கூட்டணி பலமும் இருக்கு, மக்கள் பலமும் இருக்கு அதிமுகவுக்கு. அதனாலதான் பொதுச் செயலாளர் இறங்கி கோல் அடிக்கிறார், இறங்கி சிக்ஸர் அடிக்கிறார், வர்ற பாலெல்லாம் சிக்ஸர் அடிக்கிறார் பாருங்க. இந்த இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை திமுக வந்தா இது நடவடிக்கை எடுப்பாங்களா? சும்மா இறங்கி பொதுச் செயலாளர் வந்து இறங்கி சிக்ஸர் அடிக்கிறார். யாரும் கட்சிக்கு விரோதமாக யார் யார் செயல்பட்டாலும் அவங்க நடவடிக்கை எடுப்பேன்னு சொல்லி நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காரு. இதுல நம்ம அவரை பாராட்டணும்ல. அதை பாருங்க. சரிதானே? சரி சரி.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.